சார், அதாவது திமுகவை பொறுத்தவரையிலும் ஒரு பிரதான கட்சி. பிரதான கட்சின்றதை தாண்டி சுருக்கமாக சொன்னால் ஆயிரம் பிறைகள் தாண்டி பல வருடங்கள் பல தேர்தல்கள் பார்த்த ஒரு கட்சி. இப்போ அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரையிலும் ஒரு கருத்து சொல்கிறார். இப்போ udhayanithi stalin பேசுகிறாருன்னா அந்த கருத்து வந்து ஒரு இளம் வயதுக்கு சொந்தக்காரர், பெரிய அனுபவம் எல்லாம் நம்ம கடந்து போகலாம். ஆனால் முதலமைச்சர் ஒரு கருத்தை வைக்கிறாரு, ஒரு பிரச்சாரத்தையோ இல்லை ஒரு சூசகமாக ஒரு அரசியல் ரீதியாக ஒரு விஷயத்தை சொல்கிறாருன்னா கண்டிப்பாக அதில் உள்ள அர்த்தமும் இருக்குது, அரசியலும் இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். இன்றைக்கி தேதியில் திமுக வந்து தவெகவை எதிர்க்கலை, இல்லை அமைதியாக போகுதுன்னா அதனுடைய பாதிப்பு வந்து திமுக தான். நம்ம இதை ஃபர்ஸ்ட்லேருந்தே பதிவு பண்ணிட்டு இருக்கோம். எந்த அளவுக்கு பதிவு பண்ணோம்னா, கரூர்லேருந்து எப்போ vijay வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு சோகமான ஒரு சம்பவம் நடந்த பிறகு அங்கேருந்து திபு திபுன்னு ஓடி வந்தாரோ அப்போவே வந்து சட்டம் ஒழுங்கு பார்ப்பவர்களோ இல்லை சட்டத்தின்படி அவரை வந்து விசாரிக்கணும் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். யாரையுமே விசாரிக்கல அந்த விஷயத்தில். அப்போ யாருமே விசாரிக்காம தவெகவை வந்து திமுக வந்து ரொம்ப நாள் வந்து கடந்து போயிருக்கு. அந்த கேப் விட்டுட்டாங்க. சரி, இவர் அமைதியாக போயிட்டார். இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, வெளியில வந்தவர் நான் காரணம் கிடையாது, அங்க இருந்த காவல்துறை தான் காரணம், அவங்க எங்களுக்கு சின்ன சந்தை கொடுத்தாங்க. சரி, அவங்க சின்ன சந்தை கொடுத்தாங்க, உங்களுக்கு எங்க போச்சு பொது அறிவு? அந்த கேள்வி. வந்தவங்களுக்கு ஏன் தண்ணி வைக்கல, வந்தவங்களுக்கு ஏன் வந்து பத்து மணி நேரம் காக்க வச்சிங்க, இந்த மாதிரி எந்த கேள்விக்குமே பதில் சொல்லாம அவர் திருப்பி என்ன பண்றாரு, அரசியல் பண்ண ஆரம்பிச்சார். இப்போ அவர் அரசியல் பண்ணும்பொழுது திமுகவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு கெட்ட பேர் வருது.